ரெண்டு பேர் பேசும்பொழுது ஆண்டவர் கவனித்து கேட்பார். ரெண்டு பேர் நம்ம பேசும்போது மூணாவது ஆளை என்ன பண்ணிடக்கூடாது, உள்ள இழுத்துடக்கூடாது. நீங்க ரெண்டு பேர் பேசுனா நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் என்ன பண்ணணும், பேசணும். ஆண்களும் சில வேளையில ரெண்டு பேர் பேசுனா நம்மளை பத்தி தான் என்ன பண்ணணும், பேசணும். மூன்றாவது ஆளை பத்தி பேசுனா அவங்கள பத்தி ஏதாவது நல்லது இருந்தா என்ன பண்ணணும், பேசணும். தீயதை பேசக்கூடாது. புறங்கு வருகிறது. ஆண்டவர் சொல்றாரு, அங்கும் இங்கும் நீ கோள் சொல்லி திரிய வேண்டாம். லேவியராகமத்தில் இருக்கும். பிறருடைய இரத்த பழிக்கு நீ உடன்பட வேண்டாம். பிறரை பத்தி ஒரு ஆள் மனசுல என்ன பண்ணிடுவான், கெட்டதை விதைக்கிறது, அவனை கொல்றதுக்கு சொல்லுங்க. என்னத்தை கொல்றோம்? நல்ல அபிப்பிராயத்தை கொல்றோம். என்னிட்ட வந்து நான் ஒரு ஆளை பார்க்கவே இல்லை, அவரை பத்தி என்னென்னமோ சொல்லிட்டீங்க, நான் அதை அது அப்படியா அப்படின்னு கேட்டுட்டேன். இப்ப அந்த அடுத்த தடவை அவரை பார்க்கும்போது நான் எப்படி பார்ப்பேன்? நீங்க சொன்னதானே ஞாபகம் வரும். ஒரு ஆளை கொண்டாச்சு, ஒரு ஆளுடைய ஸ்டேட்டஸை கொண்டாச்சு, ஒரு ஆளுடைய மதிப்பை கொண்டாச்சு, ஒரு ஆளுடைய மரியாதையை கொண்டாச்சு, ஒரு ஆளுடைய நல்ல குணங்களை கொண்டாச்சு. எனக்கு நான் அதை விசாரிக்காமலே நான் அதை என்ன பண்ணிட்டேன், தீர்மானம் பண்ணிட்டேன். அது காரணம் யாரு? என்னிடத்துல புறங்கூறின அந்த நபர். ஆண்டவர் சொல்ற, நம்ம வாயிலிருந்து யாரையும் புறங்கூறவே கூடாது.